வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு மிகப்பெரிய லட்சிய பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதோட தலைவர் தன்னை அதுக்கு தகுதியானவர்னு நிரூபிக்கணும் இல்லையா? லூக்கா அதிகாரம் 4ல உலகத்தையே மாத்த போற ஒரு பயணத்தோட தொடக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது வெறும் ஒரு கதையோட ஆரம்பம் இல்ல, இது ஒரு மாபெரும் நோக்கத்தோட தொடக்க விழா.
அப்போ ஒரு தலைவர் தன் பயணத்துக்கு தயாரா இருக்காருங்கிறத எப்படி நிரூபிப்பாரு? இதுதான் லூக்கா 4ஆம் அதிகாரத்தோட மையமான கேள்வி. இயேசுவோட பயணம் ஒரு கடுமையான சோதனையோட தான் தொடங்குது. வாங்க, இந்த அதிகாரம் முழுக்க இந்த கேள்விக்கான பதிலை தேடலாம்.
எல்லாமே வனாந்தரத்திலிருந்து தான் தொடங்குது. தனிமையும் சோதனையும் நிறைஞ்ச ஒரு இடம். தன்னோட ஊழியத்தை பொதுவா தொடங்குறதுக்கு முன்னாடி இயேசு சந்திக்கிற முதல் பெரிய சவால் இதுதான். இது யதார்த்தமா நடந்த ஒண்ணு இல்ல, இது ஒரு திட்டமிடப்பட்ட நிரூபணம்.
முதல் பகுதியா அந்த உச்சக்கட்ட சோதனையை பத்தி பார்க்கலாம். இங்கதான் கீழ்ப்படிதல் நிரூபிக்கப்படணும், சோதனையை ஜெயிக்கணும். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பரிசுத்த ஆவியானவரே இயேசுவை இந்த சோதனைக்காக வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. எதுக்குன்னா, அவரோட முழுமையான கீழ்ப்படிதலையும் வரப்போற ஊழியத்துக்கு அவர் தயாரா இருக்கிறாருங்கிறதையும் நிரூபிக்கிறதுக்காக.
முதல் சோதனை நம்மளோட அடிப்படை தேவையான பசிய வச்சு வருது. கல்லுகளை அப்பமா மாத்த சொல்லி சாத்தான் சோதிக்கிறான். பாருங்க, இது வெறும் பசிய பத்தின விஷயம் மட்டும் இல்ல, நம்மளோட உடல் தேவைய ஆன்மீக உண்மைக்கு மேல வைக்கலாமாங்கிற கேள்வி இது. ஆனா இயேசுவோ வேத வசனத்தை மேற்கோள் காட்டி மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்லன்னு சொல்லி தன்னோட முன்னுரிமை எதுங்கிறத தெளிவா காட்டிடுறாரு.
ரெண்டாவது சோதனை அதிகாரத்தை பற்றியது. பாருங்க, உலகத்துல இருக்கிற எல்லா ராஜ்யங்களையும் தர்றதா சொல்லி சாத்தான் ஒரு குறுக்கு வழியை காட்டுறான். அதாவது கொஞ்சம் சமரசம் செஞ்சா போதும், பெரிய மகிமை கிடைக்கும்னு ஆசை காட்டுறான். ஆனா இயேசு மறுபடியும் வேத வசனத்தை பயன்படுத்தி உன் தேவனாகிய கர்த்தரை மட்டும்தான் வணங்கணும், அவருக்காக மட்டும்தான் சேவை செய்யணும்னு சொல்லி உண்மையான அதிகாரம் எங்கிருந்து வருதுன்னு தெளிவுபடுத்துறாரு. மூணாவது சோதனை தான் இருக்கிறதுலயே ரொம்ப தந்திரமானது. இங்க சாத்தான் வேத வசனத்தையே தப்பா பயன்படுத்தி தேவனுடைய பாதுகாப்ப நீயே சோதிச்சு பாருன்னு சொல்றான். ஆனா இயேசு உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பார்க்காதன்னு சரியான வேத வசனத்தை சொல்லி இறை வார்த்தையை தவறா பயன்படுத்துறதையும் ஜெயிக்கிறாரு. சரி, வனாந்தர சோதனையில தன்னோட தகுதியை நிரூபிச்சதுக்கு அப்புறம் இயேசு தன்னோட பயணத்தை பகிரங்கமா அறிவிக்க தயாராகிறாரு. அதுக்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம் எது தெரியுமா? அவர் வளர்ந்த சொந்த ஊரான நாசரேத்.
அங்க ஜெப ஆலயத்துல ஏசாயா தீர்க்கதரிசியோட புத்தகத்திலிருந்து இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகளை படிக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ஆனா அவர் படிச்சதோட நிறுத்தல. அதுக்கப்புறம் சொன்ன ஒரு வரிதான் அங்க இருந்த எல்லாரையும் அதிர வச்சது. அந்த தீர்க்க தரிசனத்தை தனக்குரியதாக்கி, இன்னைக்கு இந்த வேத வாக்கியம் உங்க காது கேட்க நிறைவேறிடுச்சுன்னு சொன்னார். யோசிச்சு பாருங்க, பல நூற்றாண்டுகளா எதிர்பார்த்துட்டு இருந்த வார்த்தைகள் தங்களோடையே வளர்ந்த ஒருத்தர் மூலமா நிறைவேறிடுச்சுன்னு கேட்கும்போது அந்த மக்களுக்கு எவ்ளோ பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்.
ஆனா அந்த ஆரம்ப கட்ட ஆச்சரியம் ரொம்ப நேரம் நீடிக்கல. அது சீக்கிரமாவே கோபமா மாறிடுச்சு. சொந்த ஊர்லயே அவர் நிராகரிப்பை சந்திக்கிறாரு. இது ஒரு வேதனையான உண்மைதான் இல்லையா? சில நேரங்கள்ல ரொம்ப நெருக்கமான பழக்கமே ஒரு வித அலட்சியத்தை உண்டாக்கிடும்.
இங்க ஒரு பெரிய முரண்பாட்டை பார்க்கலாம். ஒரு நிமிஷம் அவருடைய கிருபையுள்ள வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியப்படுறாங்க. அடுத்த நிமிஷமே இவன் தச்சன் யோசேப்போட பையன்தானே அப்படின்னு ஒரு சந்தேகம். அவரோட சாதாரண பின்னணியை அவங்களால தாண்டி வர முடியல. அதனால அவரோட அசாதாரணமான பயணத்தையும் ஏத்துக்க முடியல.
அப்போ அவங்களோட கோபத்துக்கு உண்மையான காரணம் என்ன? யூதர் இல்லாதவங்களுக்கு அதிக விசுவாசம் இருந்துச்சுன்னு அவர் சுட்டி காட்டின போதான் அவங்களோட பாராட்டு வன்முறையா மாறிச்சு. தங்களுக்கு மட்டுமே சொந்தம்னு அவங்க நினைச்சிருந்த ஆசீர்வாதம் மத்தவங்களுக்கு உரியதுன்னு சொன்னதை அவங்களால தாங்கிக்க முடியல.
நாசரேத்துல நிராகரிச்சாங்கன்னு அந்த பயணம் நின்னு போகல. கதை இப்போ கப்பர்நகூமுக்கு மாறுது. அங்க அவரோட அதிகாரத்துக்கு முற்றிலும் வேற மாதிரி ஒரு வரவேற்பு கிடைக்குது. இதுதான் அதிகாரத்தோட உண்மையான வெளிப்பாடு.
அவரோட அதிகாரம் மூணு விதமா வெளிப்படுது. முதல்ல போதனையில அவரோட வார்த்தைகள்ல ஒரு தெய்வீக சக்தி இருந்துச்சு. ரெண்டாவதா ஆவிகள் மேல அவர் ஒரு பிசாச அதட்டி வெளியேத்துறாரு. மூணாவதா நோய்கள் மேல ஒரே ஒரு கட்டளையால குணப்படுத்துறாரு. தன்னோட வார்த்தையிலயும் சரி செயல்லையும் சரி தன்னோட பயணம் உண்மையானது தான் அவர் நிரூபிச்சுட்டே இருக்காரு. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. பிசாசுகளுக்கு அவர் யாருன்னு தெரிஞ்சிருந்தும் அவர் அதை எங்க பேச விடாம தடுத்தாரு. ஏன் தெரியுமா? ஏன்னா தீய சக்திகள் கிட்ட இருந்து வர சாட்சிய அவர் ஒருபோது ஏத்துக்க மாட்டாரு. அவர் தன்னோட அடையாளத்தை தன்னோட வழியில தனக்குரிய நேரத்துல தான் வெளிப்படுத்தணும்னு நினைச்சாரு.
இப்போ இந்த பயணம் ஒரு முக்கியமான திருப்பு முனைக்கு வருது. கப்பர்நகூம்ல கிடைச்ச அந்த மிகப்பெரிய புகழுக்கு நடுவுல இயேசு தன்னோட நோக்கத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வர்றாரு. புகழ் அவரை வழிதிருத்தி விடுமா அல்லது பயணம் தொடருமா?
கப்பர்நகூம் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட, நீங்க இங்கேயே தங்கி எங்க ஊரோட நாயகனா இருங்கன்னு கெஞ்சுறாங்க. இது யாருக்குமே வரக்கூடிய ஒரு பெரிய சோதனை இல்லையா? கிடைச்ச புகழையும் அங்கீகாரத்தையும் தக்க வச்சுக்க நினைக்கிறது இயல்புதானே.
ஆனா அவரோட பதில் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. நான் மத்த ஊர்கள்லயும் தேவனுடைய ராஜ்யத்தை பத்தின நற்செய்தியை பிரசங்கிக்கணும், அதுக்காக தான் நான் அனுப்பப்பட்டேன். இதிலிருந்து என்ன தெரியுது? அவரோட பயணம் ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் சொந்தமானதில்ல, அது எல்லாருக்குமானதுங்கிறத ஆழமா உணர்த்துறாரு.
இவ்வளவு பெரிய புகழோட ஈர்ப்பு சக்திக்கு மத்தியில எப்படி அவரால தன்னோட பயணத்துல கவனமா இருக்க முடிஞ்சது? பதில் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. அவர் அடிக்கடி ஜெபம் செய்யறதுக்காக தனிமையான இடங்களுக்கு போனாரு. கடவுள் கூட இருந்த அந்த உறவு தான் அவரோட கவனத்துக்கான அசைக்க முடியாத ஆதாரமா இருந்துச்சு. இந்த முழு விளக்கமும் நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வச்சுட்டு போகுது. கூட்டத்தோட விருப்பத்தை விட ஒருத்தரோட உண்மையான பயணத்துக்கு முன்னுரிமை கொடுக்கறதுனா என்ன அர்த்தம்? இது அன்னிக்கு இயேசு சந்திச்ச ஒரு சவால் மட்டும் இல்ல, இன்னைக்கும் பல தலைவர்கள் சந்திக்கிற ஒரு காலத்தால் அழியாத சவால்.
ஆவி நிறைந்த ஆண்டவரே, வெற்றியின் ராஜாவே, வனாந்தரத்தில் சாத்தானை வார்த்தையால் ஜெயித்தவரே, உம் அபிஷேகம் எங்கிலும் நெருப்பாய் எரிகிறது. நாசரேத் இயேசுவே, உம் கிருபை அரசுகிறது.
ஓயாது ஓயாது ராஜ்யத்தை அறிவித்தீரே, உயிரை மாற்றும் சுவிசேஷம் உலகமெங்கும் சொன்னீரே.
சிந்தை கட்டிய சங்கிலி உம் வார்த்தையால் உடைந்ததே. சாத்தானின் பொய்மைகள் எல்லாம் உம் ஜெயத்தில் சிதைந்ததே. அரண்யத்தில் பசியோடு நின்றாலும் ஆவி வல்லமை குறையவில்லை. எழுதியிருக்கிறது என கூறி எதிரியின் அம்புகளை தட்டி இழுத்தாய்.
உலக ராஜ்யம் மேல் மாளிகை அனைத்தையும் நீ மறுத்தாயே. தெய்வ சித்தமே எனும் துணிச்சல் ஜெயக்கொடி உயர்த்தியது தே.
ஆவி நிறைந்த ஆண்டவரே, வெற்றியின் ராஜாவே, வனாந்தரத்தில் சாத்தானை வார்த்தையால் ஜெயித்தவரே, உம் அபிஷேகம் எங்கிலும் நெருப்பாய் எரிகிறது. நாசரேத் இயேசுவே, உம் கிருபை அரசுகிறது.
நாசரேத்தில் வாசகம் வாசித்தாய், நற்கருணை ஊற்றாய் பொழிந்தாய்.
ஆனால் மனங்கள் கல்லாய் மாற குன்றின் விளிம்பில் தள்ள முயன்றார்.
ஆகிலும் அஞ்சாமல் வழியேறி அருளின் தோரணம் காட்டினீர். கபர்நகூமில் சத்தான் குலுங்க ஆட்சியால் தெய்வ மகிமை வெளிப்பட்டது.
ஆவி நிறைந்த ஆண்டவரே, வெற்றியின் ராஜாவே, வனாந்தரத்தில் சாத்தானை வார்த்தையால் ஜெயித்தவரே, உம் அபிஷேகம் எங்கிலும் நெருப்பாய் எரிகிறது. நாசரேத் இயேசுவே, உம் கிருபை அரசுகிறது.
பேய் கூவியாலும் அனுமதிக்கவில்லை, மெசியா மகிமை மாசாகாதபடி.
சீமோனின் இல்லத்தில் ஜெபம் நின்றாய். காய்ச்சல் கூட உம் தொடுதலில் ஓடியதே.
அநேகரின் நோய் கட்டுகள் ஒரே வார்த்தையில் உடைந்ததே.
வேறு நகரங்களுக்கும் நான் போவேன் எனும் பணிக்கு சோர்வில்லையே. வெற்றி கொடுத்த ஆண்டவரே, சக்தியில் நடத்துவீரே. உம் ராஜ்யம் எங்கள் உள்ளத்தில் நெருப்பாய் எரிஞ்சது.
வார்த்தையாலே ஜெயமுண்டாகும், அல்லேலூயா கத்துவோம். நாசரேத் இயேசுவே, எங்கள் ஜீவன், எங்கள் தேவனே.
லூக்கா 4 சுருக்கம். இயேசு பரிசுத்த ஆவியால் வனாந்தரத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். சாத்தானின் மூன்று பெரிய சோதனைகளை எதிர்கொள்கிறார். அவர் கடவுளுடைய வார்த்தையை பயன்படுத்தி அனைவரையும் தோற்கடிக்கிறார். அவர் தனது ஊழியத்தைத் தொடங்குகிறார், சக்தி வாய்ந்த முறையில் கற்பிக்கிறார். அவரது சொந்த ஊரான நாசரேத்தில் மக்கள் அவரை நிராகரிக்கிறார்கள், ஆனால் கப்பர்நகூமில் பலர் குணமடைந்து பேய்களிடமிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். இயேசு எல்லா இடங்களிலும் தொடர்ந்து பிரசங்கிக்கிறார், ஏனென்றால் இது அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி, அனைவருக்கும் கடவுளுடைய ராஜ்யத்தை அறிவிப்பது. பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை சோதிக்க வனாந்தரத்திற்கு அழைத்துச் சென்றது ஏன்? பதில்: தம் ஊழியத்தைத் தொடங்குவதற்கு முன்பு சாத்தானுக்கு எதிரான தம் கீழ்ப்படிதலையும் வெற்றியையும் நிரூபிக்க. நியாயப்படுத்துதல். லூக்கா 4:1 இயேசு பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருந்தார் என்று கூறுகிறது, மேலும் அவரது சோதனை அவரது பரிபூரண பரிசுத்தத்தையும் ஊழியத்திற்கான தயார்நிலையையும் வெளிப்படுத்தியது. இயேசு கடவுளாக இருந்தால் அவர் எவ்வாறு சோதிக்கப்பட முடியும்? பதில்: அவர் முழுமையாக மனிதராக இருந்தார், மேலும் சோதனை அவரது மனித கீழ்ப்படிதலை சோதித்தது, அவரது தெய்வீக இயல்பை அல்ல. நியாயப்படுத்துதல். எபிரெயர் 4:15 அவர் எல்லா வகையிலும் ஆனால் பாவம் இல்லாமல் சோதிக்கப்பட்டார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இயேசு ஏன் ஒவ்வொரு சோதனைக்கும் வேதத்தைக் கொண்டு பதிலளித்தார்? பதில்: கடவுளின் வார்த்தை ஏமாற்றத்திற்கு எதிரான இறுதி அதிகாரம் என்பதைக் காட்ட. நியாயப்படுத்துதல் மூன்று பதில்களிலும் லூக்கா 4:4, 8, 12 அவர் உபாகமத்தை மேற்கோள் காட்டி வேதத்தை தனது அடித்தளமாக வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது சோதனையின் போது சாத்தான் ஏன் வேதத்தை தவறாக மேற்கோள் காட்டினான்? பதில்: சத்தியத்தை கையாண்டு இயேசுவை கீழ்ப்படியாமைக்கு இட்டுச் செல்ல. நியாயப்படுத்துதல். சாத்தான் சங்கீதம் 91 தவறாக பயன்படுத்துகிறான். லூக்கா 4:10, 11 கீழ்ப்படிதல் பற்றிய சூழலை நீக்குகிறான். இயேசு உலக ராஜ்யங்களை நிராகரித்ததன் முக்கியத்துவம் என்ன?
பதில்: சமரசம் மூலம் மகிமைக்கு அவர் குறுக்கு வழிகளை எடுக்க மாட்டார் என்பதை இது நிரூபிக்கிறது. நியாயப்படுத்துதல் லூக்கா 4:8 உன் தேவனாகிய கர்த்தரை தொழுது கொண்டு அவரை மட்டுமே சேவி. இயேசு ஏன் எருசலேமில் அல்ல, கலிலேயாவில் ஊழியத்தைத் தொடங்கினார்? பதில்: கலிலேயா தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றினார், ஆன்மீக ரீதியாக பசியுடன் இருந்தார், ஆனால் புறக்கணிக்கப்பட்டார். நியாயப்படுத்துதல் லூக்கா 4:14 மக்கள் அவரை பெற தயாராக இருந்த இடத்தில் அவரது ஊழியம் பரவுவதைக் காட்டுகிறது. இயேசு தனது பணியை வெளிப்படுத்த நாசரேத்தில் உள்ள ஜெப ஆலயத்தை தேர்ந்தெடுத்தது ஏன்? பதில்: நாசரேத் அவரது சொந்த ஊராக இருந்ததால் அவருடைய செய்தியை தனிப்பட்டதாகவும் தீர்க்கதரிசனமாகவும் மாற்றினார். நியாயப்படுத்துதல் லூக்கா 4:16, 17 அவர் வேண்டுமென்றே ஏசாயாவை படிக்க எழுந்து நின்றார் என்பதைக் காட்டுகிறது. இயேசு ஏன் ஏசாயா 61 குறிப்பாக வாசித்தார்? பதில்: அது மேசியாவின் பணியை சரியாக விவரித்தது, குணப்படுத்துதல், விடுதலை, இரட்சிப்பு. நியாயப்படுத்தல் லூக்கா 4:21 இன்று இந்த வேதவாக்கியம் உங்கள் காதுகளில் நிறைவேறியது. மக்கள் அவருடைய கிருபையுள்ள வார்த்தைகளைக் கண்டு ஆச்சரியப்பட்டு அவரை ஏன் நிராகரித்தார்கள்? பதில்: அவர்கள் அவருடைய பேச்சை பாராட்டினர், ஆனால் அவரை யோசேப்பின் மகன் என்று அறிந்ததால் அவரை மேசியாவாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். நியாயப்படுத்தல் லூக்கா 4:22 முதல் 24 வரை பரிச்சயத்திற்கும் விசுவாசத்திற்கும் இடையிலான மோதலைக் காட்டுகின்றன. எலியாவும் எலிசாவும் புறஜாதியாருக்கு உதவுவதாக இயேசு ஏன் குறிப்பிட்டார்? பதில்: அவிசுவாசம் ஆசீர்வாதத்தை தடுக்கிறது என்பதைக் காட்ட, மேலும் விசுவாசம் காணப்படும் இடங்களில் கடவுள் நகர்கிறார், வெளியாட்களிடையே கூட. நியாயப்படுத்தல் சாரிபாத்திலும் நாமானிலும் உள்ள விதவையுடன் லூக்கா 4:25 முதல் 27 வரை இதை நிரூபிக்கின்றன. நாசரேத் மக்கள் ஏன் இயேசுவை கொல்ல முயன்றார்கள்? பதில்: புறஜாதியாருக்கு அவர்களை விட அதிக விசுவாசம் இருப்பதாக அவர் கூறியது அவர்களுக்கு எரிச்சலூட்டியது. நியாயப்படுத்தல் லூக்கா 4:28, 29 அவர்கள் அவரை கோபத்தில் பாறைக்கு ஓட்டிச் சென்றனர். கோபமடைந்த கூட்டத்தின் வழியாக இயேசு எவ்வாறு காயமின்றி கடந்து சென்றார்? பதில்: தெய்வீக அதிகாரம் மற்றும் நேரத்தால் அவரது நேரம் இன்னும் வரவில்லை. நியாயப்படுத்தல் லூக்கா 4:30 அவர் கூட்டத்தின் வழியாக நேராக நடந்தார் என்று வெறுமனே கூறுகிறது. இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட பாதுகாப்பை குறிக்கிறது. கப்பர்நகூமில் இயேசு ஏன் இவ்வளவு கடுமையாக பிசாசைக் கடிந்து கொண்டார்?
பதில்: ஏனென்றால் உண்மையை பேசும் பிசாசுகள் மக்களை குழப்பவோ அல்லது கையாளவோ முடியும். நியாயப்படுத்தல் லூக்கா 4:34-35. இயேசு பிசாசு சாட்சியமளிக்க அனுமதிப்பதற்குப் பதிலாக அதை அமைதிப்படுத்துகிறார். இயேசுவின் அதிகாரத்தைக் கண்டு மக்கள் ஏன் ஆச்சரியப்பட்டார்கள்? பதில்: நியாயப்பிரமாண ஆசிரியர்களைப் போலல்லாமல் அவரது வார்த்தைகள் தெய்வீக சக்தியைக் கொண்டிருந்தன. நியாயப்படுத்தல் லூக்கா 4:32. அவரது வார்த்தைகளுக்கு அதிகாரம் இருந்தது. இயேசு சீமோனின் மாமியாரை உடனடியாகவும் முழுமையாகவும் குணப்படுத்தியது ஏன்? பதில்: அவரது அதிகாரம் உடல் நோய் மற்றும் வீட்டுத் தேவைகளுக்கு நீட்டிக்கப்பட்டது என்பதை வெளிப்படுத்த. நியாயப்படுத்துதல் லூக்கா 4:39. காய்ச்சல் அவளை விட்டு நீங்கியது, அவள் உடனடியாக எழுந்தாள். பேய்கள் தன்னை மேசியாவாக அங்கீகரித்த போதிலும் இயேசு ஏன் பேச அனுமதிக்கவில்லை? பதில்: அவர் பேய் சாட்சியத்தை மறுத்தார். அவரது அடையாளம் தீய ஆவிகளால் அல்ல, பிதாவினால் வெளிப்படுத்தப்படும். நியாயப்படுத்துதல் லூக்கா 4:41. அவர் மேசியா என்பதை அவர்கள் அறிந்திருந்ததால் அவர் அவர்களை வாயடைத்தார். மக்கள் கூட்டம் அவரை தேடிக்கொண்டிருந்த போதும் இயேசு ஏன் தனிமையான இடங்களுக்குச் சென்றார்? பதில்: பிதாவுடன் ஒற்றுமையை பேணுவதற்கும் அவரது பணியில் கவனம் செலுத்துவதற்கும். நியாயப்படுத்துதல் லூக்கா 4:42. அவர் பிரபலத்தை விட ஜெபத்திற்கு முன்னுரிமை அளிக்கிறார். இயேசு ஏன் மற்ற நகரங்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று கூறினார்? பதில்: ஏனெனில் அவரது பணி ஒரு இடத்தில் தங்குவது அல்ல, பரவலாக பிரசங்கிப்பதாகும். நியாயப்படுத்துதல் லூக்கா 4:43. அதனால்தான் நான் அனுப்பப்பட்டேன்.